கடவுள் படைத்த உலகம், அதை காப்பதற்கே நாம் பிறந்தோம். இயற்கை என்னும் உன்னதத்தை உயிர்ப்பிக்கவே நாம் வளர்ந்தோம்.
நவீனம் என்னும் பெயரிட்டு நாகரீக உலகம் படைக்க கலியுக பிரம்மாக்களாய் நாம் அவதரிக்க சிதையிலிட்டதோ இயற்கையை தானே.
அலை ஓசை அவல ஓசையாய் போகாமல் அடுத்த சந்ததிக்காய் இயற்கையை விட்டு செல்ல இசைவழி நம்மை அழைக்க வருகிறார்கள் இரண்டாம் ஆண்டு ஆசிரிய மாணவியர்கள். ரசனையுடன் சிந்திப்போம்.
இறைவன் தந்த இந்த இயற்கையினை உந்தன் நெஞ்சம் மறந்ததே. சோலைவனமும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதுமே. இன்னும் கொஞ்சம் யோசித்தால், இயற்கையை நேசித்தால் சொர்க்கமென பூமியை மாற்றலாம். நீயும் நானும் உலகின் வளங்களை போற்றி போற்றி காப்போம். வானும் மண்ணும் இனி வரும் உயிர்களை போற்றி போற்றி காக்கும். இறைவன் தந்த இந்த இயற்கையினை உந்தன் நெஞ்சம் மறந்ததே. சோலைவனமும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதுமே. வானவில் யாவும் மறைந்தே கரைந்தே போனதே. வண்டும் குருவியும் காற்றலை கதிர்களில் மடியுதே. ஏன் இந்த சோகம், உயிர்களின் சாபம், அவைகளும் வாழ்ந்திட ஏங்குதே. பிறந்தது தவறா, இறப்பது சரியா, வாழ்விடம் தேடி வருந்துதே. மாற்றம் கொள்வோம் மண்ணுயிர் காக்க நம்ம பூமி. ஏற்றம் கொள்வோம் இமயமும் வாழ்ந்திட நம்ம பூமி. இறைவன் தந்த இந்த இயற்கையினை உந்தன் நெஞ்சம் மறந்ததே. சோலைகளும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதுமே. வாழும் உலகில் குப்பைகள் சேர்ந்தால் நியாயமா? உன் வீட்டினை மட்டும் சுத்தம் செய்தால் போதுமா? நோய்களும் மேலும் வாழ்வதும் வீணும், கங்கையும் தினமே கலங்குதே. ஆலை புகையில் ஆறுதல் தேடி ஆக்சிஜன் இங்கு அலறுதே. நதிகளை சுத்தம் செய்வோம் வா, இது நம்ம பூமி. விதைகள் படைப்போம், விருட்சங்கள் விதைப்போம் நம்ம பூமி. பசுமையில் நனைந்திடும் வயல்வெளி உன் பசி போக்குதே. அதை பட்டா போட உன் மனமேனோ ஏங்குதே. உரமென்ற விஷத்தை நிலங்களில் விதைத்தால் இதுதான் சொர்க்க பூமியா? வானிலை மாறுதே, பனிமலை கரையுதே, உலகினை காத்திட வழி இல்லையா? வயல்கள் யாவும் வியர்வையில் நனைப்போம் நம்ம பூமி. உலகம் யாவும் பசுமை விதைப்போம் நம்ம பூமி. இறைவன் தந்த இந்த இயற்கையினை உந்தன் நெஞ்சம் மறந்ததே. சோலைகளும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதுமே.
இன்னும் கொஞ்சம் யோசித்தால், இயற்கையை நேசித்தால் சொர்க்கமென பூமியை மாற்றலாம். நீயும் நானும் உலகின் வளங்களை போற்றி போற்றி காப்போம். வானும் மண்ணும் இனி வரும் உயிர்களை போற்றி போற்றி காக்கும். இறைவன் தந்த இந்த இயற்கையினை உந்தன் நெஞ்சம் மறந்ததே. சோலைவனமும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதுமே.
இயற்கை பாதையினை வெற்றி அகன்றால் செயற்கை உபாதனையை அடைவோம் என்ற உண்மையை உணர வைத்த எம் கல்லூரி குயில்களுக்கு கனிவான நன்றிகள்.